ஒன் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் அருணோட வணக்கம். எடுத்தோன்னே என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சோகமான நியூஸ் தான் மக்களே. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. அண்ட் முக்கியமாக வந்து என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Harry Brook England star batter. So அவர் வந்து IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து விட்ரான் பண்ணிட்டாரு. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தினருக்கும் இவருக்குமே வந்து ஒரு விதமான சோகமான நியூஸ் தான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஸ்ட் மந்த் HarryBrook அவங்களோட வந்து கிராண்ட்மா தவறிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இந்த டைம் என்னோடய ஃபேமிலி கூட தான் இருக்கணும். நான் சின்ன வயசுலேருந்தே என்னோடய கிராண்ட்மா கூட எக்கச்சக்கமான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு அது ரொம்ப தாங்கிக்க முடியல. அதனால் நான் கண்டிப்பாக ஃபேமிலியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்ட்ரான் பண்ணியிருக்கிறாரு. DelhiCapitals வந்து இப்போ வரைக்கும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணல. பட் நம்ம கிட்ட தான் கண்டிப்பாக எல்லா விதத்துலையுமே ஒரு ஸ்டாட்ஸோ இல்லை ஏதோ ஒன்று இருக்குமே. அந்த ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா HarryBrook கடந்த IPL இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் டெபு சீசன் வந்து அவருக்கு நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பதினோரு மேட்ச் ஆக்சுவலாக வந்து எஸ்ஆர்ஹெச் இவங்களை அதிக தொகைக்கு கொடுத்து கிட்டத்தட்ட டாப் பேல கொடுத்து தான் எடுத்திருந்தாங்க காவ்யா மாறனாக்கா. ஸோ அதில் வந்து என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பட்ஜெட் எடுத்து கொடுத்து கடைசியில் வந்து பெரிய லெவலில் அவர் விளையாடலை. ஒரே ஒரு செஞ்சுரி மட்டும் அடிச்சுட்டு நான் நானும் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தார். ஸோ பதினோரு மேட்சுக்கு நூற்றி தொண்ணூறு ரன்கள் ஒட்டுமொத்த சீசன்லேயும் விளையாண்டுருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருக்கான Replacement யார் யார் மேக்ஸிமம் இருக்கலாம், ஃபாரின் ஸ்டார் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற டாப் ஃபோர் பிளேயர்ஸ் அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களாம் கண்டிப்பாக ஒரு டி டுவெண்ட்டி பிளேயருங்க. பட் கடைசியாக ஒரு பிளேயர் வந்து நீங்கள் எதுக்குன்னு கேட்கலாம். பட் நான் அது கடைசியாகவே வரேன். எடுத்தோடனே மொதல் டி டுவெண்ட்டிலையும் வேர்ல்டு கப்லையும் கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்லணும்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு ஆஸ்தான மிடில் ஆர்டர் பிளேயரு ஈடன் மார்க்ரமா டெம்பா பவுமாம்பா அப்படிலாம் கேட்காதீங்க, RassievanderDussen. ஸோ அவர் தான். இவர் வந்து ஏன் IPL ல எடுக்கலை அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி எக்கச்சக்கமாக போச்சு. இந்த தடவை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஒரு வலுவான வாய்ப்பு. ஆல்ரெடி வந்து எஸ்ஏ டுவெண்ட்டிலையுமே மரணமான ஒரு அடி அடிச்சிருக்கிறாரு. அண்ட் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்லையும் சூப்பரான நாக்ஸ்லாம் கொடுத்துருக்கிறாரு. வேர்ல்ட் கப்பை யாருமே மறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக எல்லா எல்லா மேட்சும் எனக்கு தெரிஞ்ச அந்த மிடில் ஆர்டர்ஸில் வந்து முப்பது நாற்பது ஐம்பது எண்பது அந்த ஆக்சலரேஷன் இருக்கே, அடா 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 சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஸோ என்னோட டாப் ஆஃப் the chart பார்த்தீங்கன்னா RassievanderDussen தான் இருப்பார். ரெண்டாவது வந்து பிபிஎல்ல கலக்குனா ஜேக் ஃப்ராசர். ஸோ இவர் வந்து ஆல்ரெடி ஒரு எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரையும் தூக்குனாங்கன்னா ஒர்த்து தான். ஆனால் ஒரு ஒரு ஓப்பனர். பட் மிடில் ஆர்டரில் வந்து RassievanderDussen இருந்து ரிஷப் பண்ணிட்டு இருந்தார்னா காம்போ அடி தூளாக இருக்கும். ஸோ இதுக்கடுத்து வந்து இன்னொரு நம்ம ஆஸ்திரேலியன் விக்கெட் கீப்பர் ஒருத்தர் இருக்கார், JoshInglis. ஸோ இவருமே வந்து ஒரு dashing wicket keeper and plus middle order player தான். ஆக்சுவலாக இந்தியாவுக்கு எதிராக வந்து ஒரு சூப்பரான மேட்ச் ஸ்கோர் பண்ணியிருந்திருப்பார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் கூடயுமே வந்து இவர் நல்லா ஆடி இருந்திருப்பாங்க பார்ட்னர்ஷிப் போட்டு. ஸோ இந்த பட்டியலில் வந்து நாலாவது இடத்துக்கு ரெண்டு பேர் நமக்கு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து டி டுவெண்ட்டியில் சூப்பரான பிளேயர்ஸ் தான். பட் என்ன அப்பப்போ ஆடுவாங்க, அந்த மாதிரி வேடந்தாங்கல் போகிற மாதிரி சீசனுக்கு வந்துட்டு போவாங்க. ஸோ அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ColinMunro. அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நியூசிலாந்துக்கு ஒரு பயங்கரமான பிளேயர். பட் ஆனால் வந்து நியூசிலாந்து டீம் விட்டு கழட்டி விட்டதுக்கப்புறம் அவருக்கு வந்து பெருசாக இவர் எங்கேயுமே ஷைன் பண்ணல. ஒரு மேட்ச் ஷைன் பண்ணாலும் அடுத்த மேட்ச் வந்து கொஞ்சம் சொதப்பிடுறாரு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து சாம் பில்லிங்ஸ் இந்த லிஸ்ட்டில் இவர் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு டீசெண்டான சூப்பரான பிளேயருங்க. ஓப்பனாக சொல்ல போகணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். கொல்கத்தா எதிராக சாம் பில்லிங்ஸ் தான் அடிச்சு கொடுத்து காப்பாற்றுவார். அவர் ஃபாரின் பிளேயர் அப்படின்றதுனால நம்ம சிஎஸ்கேக்கு இடம் இல்லாமல் போச்சு. அதுதான் ஒன்று. ப்ளஸ் விக்கெட் கீப்பிங் ஆப்ஷன் தான் நம்ம தலை தோனி இருக்காரே அப்படின்ற ஒரு லெவலுக்கு யோசிச்சிருந்துருக்காங்க. அதனால் வந்து சாம் பில்லிங்ஸ்க்கு பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அடுத்த மேட்ச் வாய்ப்பு கிடைச்சதும் அவரும் பெருசாக அதை ஷைன் பண்ணலை. ஸோ அதனாலையுமே வந்து கழட்டி விடப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும் rest of the history. So இவங்க தான் வந்து நம்ம டாப் ஃபோர் அண்ட் ஃபைவ் அப்படின்ற ஒரு Replacement லிஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து யார் உங்களுக்கு செட் ஆவா அப்படின்றத வந்து தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். அண்ட் அடுத்தடுத்த நியூஸ்க்காக இந்த அருண் உங்களுக்கு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ oneindia howzat மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.